தானமாக அன்னதானம் படைக்கிறேன், நீர்மோர் கொடுக்கிறேன். ஓகே. இப்போ சர்க்கரை பொங்கல் செய்யும் போச்சில் அந்த வெல்லம் இடிக்கப்படுகிறது, ஒரு ஓரமாக வைக்கப்படுகிறது. இங்கு அரிசி கொதிக்க வைக்கக்கூடிய நேரத்தில் அந்த எறும்பு வந்துடுது. சர்க்கரையை நோக்கி எறும்பு வருதுன்னு வைங்க, அதில் எறும்பு அயஞ்சிக்கிட்டு இருக்குது கொஞ்சமாக. ஒரு அவசரத்தில் நான் அதை வந்து தெரியாமல் வந்து நான் அந்த பானையில் போட்டு கிண்டிட்டேன். இப்போது நல்லதுக்காக செய்யும் போச்சில் அந்த அரிசி அந்த மண்டை வெல்லத்தில் இருந்த எறும்பு என்ன சொல்ல கொலை செய்யப்படுகிறது, அப்படி தானே? இப்போது நான் நீர்மோர் கொடுக்குறேன். நீர்மோர் கொடுக்கும் போச்சில் அதில் 2 கொசு விழுந்து இது பண்ணி இறந்துருது. அது எனக்கு அறியப்படவில்லை. அப்போது நான் என்ன செய்கிறேன்? கொலை செய்து விட்டேன். அப்போ அது தெரியாமல் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறேன். இதுதான் சொல்லப்படுகிறது கர்மாவில் விகர்மா. நல்ல செயல் செய்யும்போது தீய செயல் ஏற்படுகிறது.